தெய்வ நூல், உலகப் பொதுமுறை என்று தமிழர்களாகிய நாம் திருக்குறளை கொண்டாடுகிறோம், போற்றுகிறோம். அத்தகைய திருக்குறளை அடிப்படையாக வைத்த ஒரு சிறுகதை இது. kakkan kathai neram. நான் அருணா. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோவிலப்பா என்ற படப்பாடல் வரிகளுக்கேற்ப விளங்கி வந்தவர் சிவகங்கையை ஆண்ட அரசர் ஒருவர். ஒருமுறை காட்டிற்கு வேட்டைக்கு சென்றபோது வெயிலின் கடுமையினால் சிறிது நேரம் மாமரத்தின் நிழலில் தூங்கி இளைப்பாறிக் கொண்டிருந்த போது திடீரென்று அரசரின் தலையில் கல் ஒன்று விழுந்தது. அக்கணமே தலையிலிருந்து ரத்தம் வடிந்து நெற்றியின் வழியே முகத்திற்கு இறங்கி கொட்டி கொண்டிருந்தது. வைத்தியர் வழிந்து வந்த இரத்தத்தினை துடைத்து கல்லடிப்பட்ட தலைப்பகுதியில் உள்ள முடியினை கத்தரித்துவிட்டு சிகிச்சை செய்து காயத்திற்கு மருந்து போட்டு கொண்டிருந்த வேளையில் தளபதி ஆணையின் பேரில் இரு காவலர்கள் கல் எறிந்தவரை பிடித்து வர சென்றனர். சிறிது நேரத்தில் ஒரு கிழவியை பிடித்து இழுத்து வந்து அரசரின் முன் நிறுத்தி, அரசே, இக்கிழவிதான் உங்கள் தலையில் கல் எறிந்தவள் என்று கூறினர். கிழவியை நோக்கிய அரசர், எதற்கு கல்லை கொண்டு எறிந்தாய் என்று கேட்டார். அரசே, என்னுடைய மகன் வெளியூருக்கு சென்று தங்கி கூலி வேலை செய்கிறான். அவனது மூன்று பிள்ளைகளை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு போய்விட்டான். அக்குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னை சேர்ந்தது. அடுப்பெரிக்க சுள்ளி பொறுக்கிக் கொண்டு பேரப்பிள்ளைகளை தின்ன மாங்காய்களை கொண்டு செல்லலாம் என்றுதான் மாமரத்தில் கல் எறிந்தேன். அந்த கல் உங்கள் மீது விழுந்திருக்கிறது. இவ்விஷயம் எனக்கு தெரியாததினால் வேறு மரத்திற்கு சென்று கல் எறிந்து கொண்டிருந்தேன். காவலர்கள் என்னை பிடித்து வந்தபோது விஷயத்தை சொன்னார்கள். தவறு செய்த என்னை மன்னித்து விடுங்கள் அரசே, மூன்று பேரப்பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்று கெஞ்சினாள் கிழவி. அரசர் தளபதியாரை அழைத்து, தளபதியாரே, இக்கிழவிக்கு இரண்டு பசுமாடுகளையும் அதன் தீவனத்துக்கு வேண்டிய பணமும் அதோடு கிழவியின் பேர குழந்தைகளுக்கு வேண்டிய தின்பண்டங்களையும் அரண்மனைக்கு சென்று கொடுத்துவிட்டு வாருங்கள் என உத்தரவிட்டார். எதிர்பாராத விதத்தில் கிடைத்த உதவிகளை எண்ணி கிழவி பூரித்து போனாள். அரசரை வணங்கிவிட்டு பெரும் மகிழ்வோடு பரிசு பொருட்களுடன் வீட்டிற்கு சென்றாள். அரசே, கல்லால் அடித்த கிழவிக்கு தண்டனை தருவதற்கு பதில் பரிசுகளை கொடுத்த காரணம் என்ன என்று வைத்தியர் கேட்டார். கல்லால் அடித்த மாமரங்களே பழம் கொடுக்கும்போது அரசன் மட்டும் சளைத்தவனா என்ன என்றார் அரசர். வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் கொடி. மழையினால் உயிர்கள் வாழும். அதுபோல் முறையான அரசரின் ஆட்சியில் மக்கள் வாழ்வர் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்த சிறுகதை.